அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் இந்த ஆண்டில் நடக்க போகுது அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தின் தொடக்கமாக இந்த ஆண்டு அமைய போகுது. ஏன்னா இந்த வருட ஆரம்பத்திலேயே பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல குருவும், நான்காம் இடத்துல ராசி அதிபதியாக நீச்சம் வக்கரகம் பெற்று ரொம்ப பலமாக உட்காந்துருக்கு. அதனால் ஆறாம் இடத்துல கேது என்ற நல்ல அமைப்பு இந்த டைம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த நிலையின்படி பார்த்திங்கன்னா மனதில் ஒரு உற்சாகமும் தெளிவும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி, ஜூன் மாதம் ஏற்படும் guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி காரணமாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொந்த வீடு வாங்குவதற்கான யோகமும் சுயமாக தொழில் தொடங்குவதற்கான ஒரு யோகமும் இந்த மாத இந்த வருட இறுதிக்குள்ளேயே அது நடக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப விரயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய யோகம் நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு நிறையவே இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மேசராசி என்பர்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை, வழக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்தாலும் கூட இந்த டைமு சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாதிரி வரும். உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப தெளிவாக முடிய முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கடன் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு அளவுக்கு தீரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு அந்த பிரச்சனை எப்படா சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க. அந்த நோயெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுபவிரயம் இந்த ஆண்டில் நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல மனதோடு இந்த வீடியோவும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. ஏன்னா சுப காரியத்திற்காக அதிக செலவு செய்வீங்க, அது ஆடம்பரமாக செலவு செய்கிற மாதிரி அமைஞ்சிரும். அதனால் செலவுகளில் கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டில் புதிதாக வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் அந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். குடியிருக்கும் வீட்டில் கூட பூர்வீக ஏதாவது பராமரிப்பு பணியெல்லாம் இந்த டைமு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா நீங்கள் குடியிருக்கிற வீட்டையே கூட கொஞ்சம் விரிவுபடுத்துவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வருடத்தில் அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பழைய வாகனத்தையே வச்சுட்டு இருக்கிறோம், ஒரு புது வாகனம் வாங்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த ஆண்டில் வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான் ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. குடும்பத்தில் தடைப்பட்ட காரியமெல்லாம் இந்த ஆண்டெல்லாம் நடைபெறும். அது வீட்டில் திருமணமாக இருக்கலாம், அல்லது திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்க இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேராக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப காரியம் உங்களுடைய வீட்டில் நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் ரொம்ப ஒற்றுமையாக செயல்படுவாங்க. உறவினர்களும் உங்களை அனுசரித்து செல்வாங்க. இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயாவது பணம் கொடுத்துட்டு வராமல் இருந்த பணம் கூட இந்த ஆண்டு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதனால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க. சொந்த வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருந்திருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய முன்னோர்கள் சொத்துலாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு, நிலம் இந்த மாதிரி ஏதாவது வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு ரொம்ப முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கு. உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கணவன் மீது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அன்பு, பாசம், ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கையில் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு யாருக்கிட்டையுமே வந்து கொஞ்சம் கவனமாக பழகுங்க. பகையாக இருந்தவங்க கூட இப்போ வந்து நட்பு பாராட்டி உங்ககிட்ட உறவு கொண்டாடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுகள்லாம் பாராட்டுற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா வர்த்தகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். போட்டியாளர்கள்லாம் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க.
உங்களுடைய கூட்டாளர்கள்லாம் உங்களுடைய விஷயத்தில் ரொம்ப சாதகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் ஏதாவது தொழிலில் வியாபாரத்துலலாம் முதலீடு செய்தீங்கன்னா இரட்டிப்பு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எதையாவது பெரிதாக நீங்கள் முதலீடு செய்யும்போது மற்றவங்களுடைய ஆலோசனை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த நிறைய நன்மைகள் இந்த ஆண்டில் கிடைக்கும். அலுவலகத்துலேயும் கூட உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் இருக்கிற அரசு ஊழியர்களுக்கு நிறைய சலுகைகள் இந்த ஆண்டில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அலுவலகத்துலேயும் கூட நல்ல ஒரு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். பண வரத்து நல்ல விதமாக இருக்குது. அதே மாதிரி பலருக்கு வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த ஆண்டில் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவம், இன்ஜினியரிங்கு, தணிக்கைத்துறை இதிலெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு துறையிலையும் நீங்கள் சிறந்து விளங்க போகிறீங்க. யோகா, பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் மேற்கொள்வதனால நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொள்றதன் மூலிமா எதிர்பார்த்த அனைத்து வெற்றிகளையும் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ராமபக்த ஆஞ்சநேயருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நாளில் கால பூஜையில் நந்திக்கு அருகம்புல் சாற்றி வழிபட்டுடுவாங்க. சிறப்பாக இருக்கும். வாரத்தில் மூன்று நாளைக்காவது யாராவது ஒரு நபருக்கு அன்னதானம் வழங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமையும். மறக்காமல் வாரத்தில் ஒரு நாளைக்காவது ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் சென்று நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களால் முடிந்த அளவுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் செஞ்சுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சமயபுர மாரியம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சமயபுர தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இப்போ சேலத்தில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் ஒரு அற்புதமான நிகழ்வை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சென்று வழிபட்டாங்க அப்படின்னா அடுத்த மாதமே, அதாவது இந்த கும்ப படையலில் கலந்துக்கிட்டாங்கன்னா அடுத்த மாதமே திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலமாக இது விளங்கிட்டு இருக்கு. உங்களால் முடிந்தது அப்படின்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அம்மனை போய் நீங்களும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும், நல்ல ஒரு குழந்தை பேரும் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர்.